ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஆன்மாவுக்கு ஆக்கம் தரக்கூடிய வழிமுறைகளைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஆக்கம் தருகின்ற பேச்சு நான் பேசியிருக்கேன். ஆன்மாவுக்கு ஆக்கம் தரக்கூடிய பேச்சு. annadhanam செய்யுங்கள், புலால் உண்ணாது இருக்கணும், பிறமணம் புண்படாது இருக்க வேண்டும், பேராசை இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, வஞ்சனை செய்யக்கூடாது. இந்த அரு இந்த அற்ப அற்ப பொருளுக்காக ஏன் அந்த அற்ப பொருளை கண்டு மயங்கி விடாதே, கடவுளை கேள் அள்ளி தருவான்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு ஆக்கத்தை அருளாக்கத்தை உண்டு பண்ணும், புண்ணியத்தை உண்டு பண்ண வேண்டும், புண்ணியவனாக ஆக்க வேண்டும். அப்போ அது ஆக்கமும். மக்களை மடமை தள்ளினால் அது கேடு வரும். காத்தோம்பல் சொல்லின் கண் ஓம்புதல் போற்றுதல். சொற்களை கா சொற்களை போற்றி நிதானமாக, ஐயோ இந்த சொற்கள் மக்கள் மற்றவர்களுக்கு அறியாமை உண்டு பண்ணும், இந்த சொற்கள் புண்ணியவனாக்கும், நமக்கும் நல்லது. நமக்கு ஆக்கமும் கேடும் நம்ம பேச்சால் தான் வரும். முறை தவறி பேசினால் பாவம் வந்துவிடும். அதுக்காக காத்து ஓம்பல், காத்து ஓம்பல்னா சொற்களை வந்து நிதானமாக பக்குவமாக பயந்து பேசினார்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.